Praise Lord. எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் இரண்டு ஐந்து, Joshua chapter two verse five. வாசலை அடைக்கும் நேரத்தில் இருட்டு வேளையிலே அந்த மனுஷர் புறப்பட்டு போய்விட்டார்கள். அவர் எங்கே போனார்களோ எனக்கு தெரியாது. அவர்களை சீக்கிரமாய் போய் தேடுங்கள், நீங்கள் அவர்களை பிடித்துக் கொள்ளலாம் என்றார். எங்கே போனாங்க எனக்கு தெரியாது. தெரியும், ஆனால் தெரியாது. தெரியும், நான் தான் ஒளிச்சு வச்சிருக்கேன். ஆனால் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். வந்திருக்கிற எபிரேய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். நீ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்றியா, உலகத்துக்கு சப்போர்ட் பண்றியா? பாவம் நிறைந்த பட்டணத்துக்குள்ள இருக்க ஜனங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணல, பரிசுத்தமுள்ள இந்த ரெண்டு பரிசுத்தவான்களுக்கு சப்போர்ட் பண்றேன். என் வீட்டுக்குள்ள வந்ததெல்லாம் பாவிகளும் பாவமும் தான். இப்பொழுதுதான் நீ முதல் முறை என் வீட்டுக்கு ஒரு பரிசுத்தவானும் பரிசுத்தமும் வந்திருக்கிறது. பரிசுத்தவானும் பரிசுத்தத்தையும் அனுப்பி வைக்கிற பரிசுத்தருக்கு நான் மரியாதை கொடுக்கணும். பரிசுத்தவானையும் பரிசுத்தரையும் அனுப்பி வைத்திருக்கிற அந்த பரிசுத்தருக்கு நான் கனம் செலுத்தியாக வேண்டும். சகல நலக்கரையோடு கவனித்தார். என் வீட்டுக்கு வந்திருக்கிறது பரிசுத்தவான்கள் மட்டுமல்ல, தூதர்கள். They are youngsters, but they are angels. They are youngsters, but they are saints. Today God is speaking to your brother. நீ ஒரு வீட்டுக்குள் காலித்தால் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற இருளெல்லாம் ஓடணும். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மந்திர சூனிய செய்வனெல்லாம் உடையணும். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பாவம் சாபம் எல்லா அந்தகாரங்கள் முறிக்கப்படணும். யாருக்கு வேண்டும் அந்த வல்லமை? உங்கள் கால்களில் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறதை பார்க்கிறேன். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். பேசிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதன் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவர். அந்த வேவுக்காரர்களும் கரெக்டாக இவன் வீட்டுக்கு தான் கர்த்தர் நடத்துறார். உன் வீட்டுக்கு கர்த்தர் நடத்தின நோக்கமே உன்னை ரட்சிப்பதற்காக தான். உன் வீட்டுக்கு கர்த்தர் நோக்க நடத்திய நோக்கமே உன்னை உன்னை மாத்திரமல்ல உன் முழு குடும்பத்தையும் கானானுக்குள்ளே கர்த்தர் கொண்டு உட்கார வைப்பதற்காக தான். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வீட்டுக்கு தம்முடைய பரிசுத்தவானை தூதரை அனுப்புவாராக. நன்றாக உபசரித்து கவனித்து பராமரித்து பாதுகாத்து அனுப்பி வையுங்கள். பின்னால் பரலோகம் உங்களை பராமரித்து பாதுகாத்து உங்களை கானானுக்குள் கொண்டு வந்து வைக்கிறது நிச்சயம். அவளுக்கு கிடைத்த பாக்கியம் இல்லை, நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கட்டுமே. இன்னைக்கு ஒரு மிராக்கிள் நடக்கட்டும். இன்னைக்கு கர்த்தர் சித்தமானவங்க மட்டும் உங்க வீட்டுக்கு வருவாங்க. சித்தமில்லாத யாரும் உங்க வீட்டுக்குள் வராதபடி கர்த்தர் தடுப்பாராக. Today you can see the God's will. Today you can see the God's will. God will send angel to your home. You gonna see it in Jesus' name. Heavens are opening for you, my brother. The power of the Lord is coming upon you. Only the God's will can happen today. I break all the work of and plan of Satan in the name of Jesus. You will see the God's hand today, my brother and sister. பரிசுத்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். Holy God is speaking to you. உன் கண்கள் அதை காண்கிறது. பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தருடைய அக்கினி பலமாய் தொடுகிறது அல்லவா? வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது, பலவீனம் மாறிக்கொண்டிருக்கிறது, கட்டுகளை உடைத்துக் கொண்டு வருகிறார். எல்லா பலவீன கட்டுகள், காலை கட்டி வச்சிருக்கிற கட்டு உடைகிறது. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take, take, take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, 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 amen. God bless you. Have a blessed day. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. Amen, amen, amen.